ஒருத்தருடைய உதவி எப்ப நமக்கு கிடைக்கணுங்க? தேவைப்படும் போது தானே கிடைக்கணும். தேவையே படாத போது நமக்கு அது கிடைச்சி என்ன பிரயோஜனம்? அது மாதிரி அந்த அம்மா தேவைக்கு வந்து நிற்பாள். ஆயிரம் கண்ணுடையவளாக காட்சி தரக்கூடியவள் அந்த சமயபுரத்து மாரியம்பிகை அப்படின்னே சொல்லலாம். அவரை பற்றி சிந்திக்கிற போதே மெய் சிலிர்க்கும் அப்படின்னா அது நிஜம். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத பேரழகு படைத்தவள் அந்த அம்பிகை. எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவளை நம்பி விட்டுட்டோம்னா போதும், அவ நம்மள பார்த்துக்குவா. எங்க கூப்பிட்டாலும் வருவாங்க. சமயபுரத்துலன்னு மட்டும் இல்லை, நாம எங்கிருந்து நினைச்சாலும், நம்ம வீடா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நாம நினைத்தாலே போதும் அந்த அம்பாள் நமக்கு நலனை அருளுவாள். அதுக்கப்புறமா அவளுடைய சன்னதியில போய் அதுக்கு நாம நன்றி தெரிவித்து விட்டு வர்றோம் இல்லையா, அதைத்தான் அம்மா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது.